ஓம் நம சிவாய. ஓம் வராகி அன்னையே போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு நம்முடைய கடன் பிரச்சனை எல்லாம் தீர்வதற்கான ஒரு எளிமையான தாந்திரிக பரிகார முறையை தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு வளர்பிறை ashtami பதினேழு march பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பங்குனி நாலாம் தேதி வரக்கூடிய இந்த வளர்பிறை அஷ்டமிங்கிறது நம் வாழ்க்கையில் அதிகப்படியான பணத்தை குவிக்கும். பைரவர் வழிபாடுங்கிறது மாலை நேரம் அல்லது இரவு நேரம் இல்லை ராகு கால நேரத்தில் நம்ம செஞ்சோம் அப்படின்னா அதனுடைய பலன்கள் நமக்கு அதிகப்படியாகவே கிடைக்கும். இந்த நாளில் ஒரு எளிமையான ஒரு வரி மந்திரத்தை நம்ம எட்டு முறை எழுதி நம்ம பீரோவில் வச்சோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு selvamsera. மதியானம் பத்தரையிலேருந்து பதினொன்றரை மணிக்குள்ளே இதை செய்யலாம். அப்படி இல்லைன்னா மாலை நேரம் ஐந்து முப்பதுலேருந்து ஏழு முப்பதுக்குள்ளே நீங்கள் இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. உங்களால் இந்த டயத்தை கடைபிடிக்க முடியலைனாலும் நீங்கள் மாலை நேரத்தில் நிச்சயமாக ஒரு இரவு நேரத்துலையாவது நீங்கள் இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. ஆனால் இந்த நேரத்தில் செய்கிறதுங்கிறது மிக மிக சிறப்பான ஒரு விஷயம். பணத்தை சேர சேர்க்கறதுக்கு நிறைய தாந்திரிக முறைகள், மந்திர முறை, ரகசிய வழிபாட்டு முறை நிறைய இருக்குது. பணத்தை சேர்க்கக்கூடிய மிக எளிமையான மந்திர முறையை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வளர்பிறை அஷ்டமியில் ஸ்ரீ சொர்ண ஆகர்ஷ்ண பைரவரை வழிபாடு செய்கிறதுங்கிறது பதினாறு செல்வங்களையும் நமக்கு பெற்றுத்தரும். நம்முடைய தெய்வங்களில் மிக முக்கியமான தெய்வங்கள்னு பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ரீ பைரவர். நம்ம செய்யக்கூடிய பூஜைகள், மந்திரங்கள், வழிபாட்டு முறைகள் இது எல்லாத்துக்குமே மகிழ்ந்து உடனடியாக நமக்கு நன்மைகளை வழங்கக்கூடியவங்க. ஸ்ரீ சொர்ண ஆகர்ஷ்ண பைரவரை பொறுத்தவரையில் வளர்பிறை அஷ்டமியில் வழிபடுறதுங்கிறது அதிக பலனை நமக்கு கொடுக்கும். பைரவர் வழிபாடுங்கிறது மாலை நேரத்தில், ராகு கால நேரத்தில் செய்யறதுங்கிறதும் நமக்கு அதிகப்படியான பலனை நமக்கு கொடுக்கும். நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் வந்து இந்த முறையை செய்யலாம். அப்படி இல்லைனாலும் நீங்கள் வீட்லேயும் நீங்கள் இதை செய்யலாம். ஆனால் இதை செய்யும் பொழுது நீங்கள் நிச்சயமாக அசைவம் சாப்பிடக்கூடாது. அப்படி நீங்கள் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் நீங்கள் குளிச்சுட்டு தான் இந்த வழிபாடை நீங்கள் செய்யணும். இதை மட்டும் மறக்காதீங்க. பெண்கள் வந்து மாதவிடாய் காலத்தில் நிச்சயமாக இதை செய்யக்கூடாது. அதனால் மாதவிடாய் காலத்தில் இதை தவிர்த்துடுங்க. கோயிலுக்கு போ போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இதெல்லாம் நீங்கள் கடைப்பிடிச்சே ஆகணும். அப்படி நீங்கள் வீட்டில் இருந்து நீங்கள் இதை செய்ய போகிறீங்க அப்படின்னாக்கா அது உங்களுக்கு எந்தவித கட்டுப்பாடும் கிடையாது. ஆனால் கோயிலுக்கு போய் செஞ்சீங்கன்னா இதெல்லாம் நீங்கள் தவிர்த்துடுங்க.
இதை வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் மட்டும்தான் நம்ம எழுதணும். அப்போ தான் நமக்கு நிச்சயமாக அதோட பலன் அதிகப்படியாக கிடைக்கும். அதனால் அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த மதிய நேரம் பத்தரை டு பதினொன்றரை அதை பாருங்கள். அப்படி இல்லைனாக்கா அஞ்சு முப்பதுலேருந்து ஏழு முப்பதுக்குள்ளே இந்த ஒரு வழிபாட்டை நீங்கள் செய்யலாம். நல்ல ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்துக்கோங்க. அதில் எதுவுமே எழுதியிருக்கக்கூடாது, கசங்கி இருக்கக்கூடாது, கோடு போட்டிருக்கக்கூடாது. நல்ல ஒரு வெள்ளை பேப்பராக, சுத்தமான ஒரு வெள்ளை பேப்பராக எடுத்துக்கோங்க. பைரவருக்கு சிகப்பு உகந்ததுனால நீங்கள் சிகப்பு நிற பேனா தான் யூஸ் பண்ணணும். சிகப்பு நிற பேனா, ஸ்கெட்ச், மார்க்கர் நீங்கள் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். சிகப்பு நிற பேனா எடுத்துக்கோங்க. இதில் ஸ்ரீ ஸ்ரீ சொர்ண ஆகர்ஷண பைரவாய நமக, ஸ்ரீ ஸ்ரீ சொர்ண ஆகர்ஷண பைரவாய நமக இந்த திருநாமத்தை எட்டு முறை நீங்கள் எழுதணும். பெரிய எழுத்துக்களாக எழுதிக்கோங்க. உங்களுக்கு செல்வம் பெருகணும் அப்படின்னு பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இந்த பேப்பரை நீங்கள் நல்லா பூஜை அறையில் வச்சு, இப்போ நீங்கள் வந்து வீட்டிலேயே நீங்கள் பூஜை செய்கிறீங்கன்னா ஒரு திரு ஒரே ஒரு விளக்கேற்றி வச்சு பைரவரை நினச்சி இந்த ஒரு வழிபாட்டை செய்யலாம். இல்லை கோயிலுக்கு நீங்கள் போய் செய்கிறீங்கன்னா அங்கே எழுதி நீங்கள் பைரவர்கிட்ட வச்சு மனசார உங்களோட பிரச்சனை, உங்களோட பிரார்த்தனை எல்லாத்தையுமே சொல்லி வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வாங்க. இப்போ இந்த பேப்பரை வந்து உங்களுடைய பீரோ, நீங்கள் பணம் எங்கே வச்சுருக்கீங்களோ அதில் நீங்கள் இதை ஒட்டி வச்சிடணும். மகாலட்சுமியே சொர்ண ஆகர்ஷண பைரவரை வளர்பிறை ashtami யில் வணங்குனாங்க அப்படிங்கிறது ஐதீகம். இதை கட்டாயம் செய்யுங்க. ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த ஒரு விஷயத்தை இந்த நாளில் செய்யுங்க. நிச்சயமாக இதை நீங்கள் செய்யுங்க, மறக்காதீங்க. இந்த வளர்பிறை ashtami யில் காலை பத்தரை டு பதினொன்றரை, அப்படி இல்லாத பட்சத்தில் மாலை ஐந்து முப்பதுலேருந்து ஏழு முப்பதுக்குள்ளே இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணுங்கள். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமையில் வந்திருக்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு விடுமுறை நாட்களே இருக்கும். அதனால் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு நிச்சயமாக மகாலட்சுமி தாயாரோட அருளும் சொர்ண ஆகர்ஷண பைரவரோட அருளும் உங்களுக்கு கிடைச்சி உங்களுக்கு வாழ்க்கையில் பண வரவு பல வழிகள்லையும் வந்துக்கிட்டு இருக்கும். முழு நம்பிக்கையோடு இதை செய்து நல்ல பலனை பெறுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வராகி அன்னையின் அருளோடும் பைரவரின் அருளோடும் எப்பொழுதும் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.